நம்ம நாட்டை ஆண்ட அரசர்களில் ஒருத்தர் அக்பர். அவருடைய அரசவையில் பீர்பால் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு திறமையான மந்திரி ஒருத்தர் இருந்தார். அப்படி இருந்த பீர்பாலும் அக்பரும் ஒரு நாள் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கிறப்ப அவர் சொல்கிறார், யார்? அக்பர் சொல்கிறாரு, பீர்பால், என்னோடய வாழ்நாள் நான் முட்டாள்களை சந்திச்சதே இல்லை, நீங்கள் சந்திச்சிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி போட்டு கேட்குறாரு. அரசே, எந்த நாட்டிலையும் முட்டாள்களுக்கு பஞ்சமே இல்லை, நான் நிறைய முட்டாள்களை இதுக்கு முன்னாடி சந்திச்சிருக்கிறேன், இப்பவும் சந்திச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு பீர்பால் சொல்கிறாரு. அப்போ அவர் உடனே சொல்கிறாரு, யார்? அக்பர், பீர்பால் என்ன என்னை மற்றம் தட்டுறத வேலையை உனக்கு ஒரு வாரம் உனக்கு டைம் தரேன், அதுக்குள்ளே அஞ்சு முட்டாள்கள் கண்டுபிடிக்கணும், இல்லாட்டி உன்னோட உடலில் தலை இருக்காது அப்படின்னு சொல்லி போட்டு அரசர் உடனே கோவப்பட்டு ஆர்டர் போட்டார். யாருக்கு? பீர்பாலுக்கு. ஒரு வாரத்துக்குள்ளே அஞ்சு முட்டாள் நீ காட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. வீணா மாட்டிட்டுமோ அப்படின்னு சொல்லி போட்டு பீர்பால் நினைக்கிறாரு. இருந்தாலும் அந்த அந்த டவுன் முழுக்க, அதாவது அந்த அந்த ஏரியா முழுக்க முட்டாள்களை தேடி பிடிக்கிறார். யார்? பீர்பால். தேடி தேடி தேடிட்டு இருக்கிறாரு. தேடி பிடிச்சிட்டாரு. ஒரு வாரத்தில் அவருக்கு மூணு முட்டாள்கள் கிடைக்கிறாங்க. அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு அரசவைக்கு வர்றாரு பீர்பால். அப்போ வந்தவர் சொல்கிறாரு, பேரரசே வாருங்க, முட்டாள் நான் கூட்டிகிட்டு வந்துக்கிறேன் கேட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறாரு. முதல் முட்டாள் இவன் தான், குதிரையில் தான் உட்காந்துருந்தான். இவன் தலையில் பெரிய புல்கட்டு இருந்தது. ஆனால் குதிரையோட முதுகில் புல்கட்டை வைக்காமல் அவன் அவனுடைய புல் அந்த புல்கட்டை தூங்கி அவனோட தலையில் வச்சுட்டு இருந்தான். ஆனால் கேட்டதுக்கு அவன் என்ன சொன்னான்னா, குதிரை ஏற்கனவே என்னை சமக்குது, என்னை இந்த புல்கட்டு ஏன் தூக்கி சமக்கணும், அதனால தான் நான் குதிரையோட கஷ்டத்தை தீர்க்கறதுக்காக என்னோட தலையில் தூக்கி வச்சுக்கிட்டேன், அப்போ இவன் தான் முதல் முட்டாள் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அடுத்த முட்டாள் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேறு இவன் தானுங்க. இவனுக்கு வந்து வித்தியாசமான எண்ணம் உருவாகுது. என்னென்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய குரல் வந்து எவ்வளோ தொலைக்கு கேட்கு அதை தானே கணக்கிட்டு பார்க்கணும்னு சொல்லி போட்டு நினைக்கிறேன். அப்போ என்ன பண்ணுறான்னா, ரொம்ப ச ரொம்ப சவுண்டு கொடுக்குறேன், அந்த குரலை துரத்திக்கிட்டே ஓடிட்டு இருந்தேன். அப்படி ஓடி வர்றப்ப என் மேலே மோதிட்டேன், குரலை துரத்திட்டு ஓடினேன், என்னை தடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னேன். இப்படிப்பட்ட முட்டாளை கண்டுபிடிக்கவே முடியாது, இவன் தான் ரெண்டாவது முட்டாள் அப்படின்னு சொல்லி போட்டு பீர்பால் சொல்கிறாரு. அரசர் கேட்டு சிரிக்கிறாரு. அடுத்தது பாருங்க, இவன் மூணாவது முட்டாள் அப்படின்னு சொல்லி சொல்ல, இவன் என்ன பண்ணாங்காட்டி, நான் இங்கே அரசவைக்கு வந்துட்டு இருந்தேன், அப்போ தெரு விளக்கில் இவன் என்னமோ தொலாவிட்டு இருந்தேன். அப்புறம் யாரப்பா நீ விசாரங்காட்டி நான் வெளியூருங்க அப்படின்னா, இங்கே என்ன தொலாவுறங்காட்டி எங்கள் ஊரில் நான் என்னோடய மோதிரத்தை தொலைச்சிட்டுங்க, அந்த மோதிரத்தை வந்து இங்கே தொலாவிட்டு இருக்கேங்க. ஏப்பா தொலைச்சது உங்கள் ஊர், இங்கே எதுக்குப்பா தொலாவுற அப்படின்னு சொல்லி கேட்கங்காட்டி, அது ஒன்றும் இல்லைங்க, எங்கள் ஊரில் நான் தொலைச்ச இடத்துல ரொம்ப இருட்டுங்க, ஆனால் இங்கே தான் வெளிச்சமாக இருந்தது, அதான் நான் இங்கே தொலாவினேன். அதனால் இவன் இவனும் நல்ல முட்டாள் தான் அப்படின்னு சொல்லி போட்டு கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்தேன். இப்படிலாம் முட்டாள் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி போட்டு உங்கள்கிட்ட காட்டுறதை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி பீர்பால் சொல்கிறாரு. இதை கேட்டு போட்டு பேரரசர் அக்பர் சிரி சிரி சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் கேட்குறாரு, நான் அஞ்சு முட்டாள்களை கேட்டேன், நீ மூணு முட்டாள் தான் கூட்டிகிட்டு வந்துக்கிற, நாலாவது முட்டாள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கங்காட்டி நான் தானுங்க அப்படிங்கிறாரு. இதை கேட்ட அக்பருக்கு வந்து சிரி சிரின்னு சிரிக்கிறாரு. சிரிக்க அவரை அடக்கவே முடியல. எது நீ முட்டாளா, ஏன் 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 அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அரசே, நான் இந்த நாட்டோட அம அமைச்சர், எவ்வளவோ முக்கியமான வேலையில் இருக்கிறப்போ முட்டாள்களை தேடி அளந்த நான் அலைஞ்ச நான் தானே முட்டாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சரி அது இருக்கட்டு, அஞ்சாவது முட்டாள் யார் அப்படின்னு சொல்லி போட்டு கேட்குறாரு. அரசே, அஞ்சாவது முட்டாள் யாருன்னு நான் சொன்னால் என் உடம்புல உசுறு இருக்காது, தலை இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்ட அக்பருக்கு முகம் அப்படியே மாறிடுச்சு. நான் ஐ நான் ஐந்தாவது முட்டாளா அப்படின்னு சொல்லி போட்டு கேட்குறாரு. ஆமாங்க, வேறு வழியில் நான் சொல்லித்தாகணும் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறாரு. எப்படின்னு கேட்குறாரு அவர். அதுக்கு அவர் சொல்கிறாரு, பேரரசே, காலம் வந்து பொன் போன்றது, எத்தனையோ முக்கியமான வேலையெல்லாம் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது, எவ்வளோ பெரிய வேலை உங்களுக்கு இருக்குது, பல கவர்மெண்ட் அது அரசு பணிகளோட நமக்கு காத்துட்டு இருக்குது. அப்படி இருக்கிற நேரத்தில் அஞ்சு முட்டாள்கள் தேட ஒரு அமைச்சரை அமைச்சு அவங்க பூரா சந்திக்கிறதுக்கு நேரம் ஒதுக்கி இப்போ நீங்கள் இது பண்ணீங்க, இப்போ சொல்லுங்கள் என் கருத்து உண்மையா இல்லையான்னு சொல்லி போட்டு கேட்குறாரு. பீர்பால் அர அப்போ சொல்கிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, பீர்பால், அரசர் எதற்கும் முதன்மை தர வேண்டும், எதற்கு முதன்மை தரக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக விளக்கிட்டீங்க, நீங்கள் சொன்னது சரிதான். இனிமேல் நான் தேவையற்ற விஷயங்கள் கவனம் செலுத்தாமல் முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும் கவனம் செலுத்துவேன், நன்றின்னு சொல்லி சொன்னாரா. கதை கேட்ட உள்ளங்களுக்கு நன்றி.